ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆறு வயது சிறுமிய பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொலை செய்ததோட உடலையும் எரித்த வழக்குல தஷ்வந்த் அப்படிங்கிறவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். ஆனா ஜாமீன்ல வந்த தஷ்வந்த் தன்னோட தாயவே கொலை செஞ்சு தப்பி ஓடி இருக்காரு. இதை தொடர்ந்து தனிப்படை அமைச்சு காவல்துறையினர் தஷ்வந்தை மும்பையில கைது பண்ணியிருக்காங்க. தாயை கொன்ன வழக்குல தஷ்வந்தோட தந்தை பிறல் சாட்சியா மாறினதுனால செங்கல்பட்டு நீதிமன்றம் ஆதாரங்கள் இல்லைன்னு கூறி இவரை விடுதலை செய்ய உத்தரவிட்டது. ஆனா சிறுமிய பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்த வழக்குல மரண தண்டனை விதித்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனா உச்சநீதிமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டுல மரண தண்டனைக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்குல தஷ்வந்த் குற்றச்சாட்டை நிரூபிக்க போதுமான ஆதாரங்கள் இல்லைன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் மரண தண்டனையை ரத்து செய்து தஷ்வந்தை விடுவிச்சிருக்கு. வீடியோ சிசிடிவி காட்சிகள் எல்லாம் போதுமானதல்ல, டிஎன்ஏ சோதனை ஒத்துப்போகவில்லை என நீதிபதிகள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த தீர்ப்பு நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது போன்ற சட்ட ரீதியான தகவல்களை தெரிந்து கொள்ள ஐகான் லீகலுடன் இணைந்திருங்கள்.